கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில் இருக்க ஒரு பப்பில் ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டையில் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அதில் இன்வால்வ் ஆனவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா பிரசாந்த்ன்ற நேம் அதிகமாக அடிபடுது. அவர் கொக்கைனை கன்சியூம் பண்ணியிருக்காருன்னு அங்கேயே தெரிய வருது. அவர் வீட்டில் இருக்கிற செக் பண்ணி பார்க்கும்போது அவர் கன்சியூம் மட்டும் பண்ணலை, அவர் எல்லாருக்கும் சப்ளையும் பண்ணியிருக்காருன்னு தெரிய வருது. அதில் தான் நடிகர் ஸ்ரீகாந்தோட நேமும் அடிபடுது. இதனால நுங்கம்பாக்கம் போலீஸ் நடிகர் ஸ்ரீகாந்தை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவரோட யாராவது தொடர்பு இருக்கான்னு விசாரணையும் பண்ணிட்டு வராங்க. சென்னையை சேர்ந்த பிரசாந்த் கிட்ட தான் போதைப் பொருளை வாங்கினாரான்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இவர்கிட்ட இருந்து 12,000 ரூபாய் மதிப்புள்ள 1 கிராம் போதைப் பொருளை நடிகர் ஸ்ரீகாந்த் கிட்ட 40 முறை வாங்கியிருக்காருன்னு, அது வாங்கினதுக்கான ஜிபே டிரான்சாக்ஷனும் இருக்குன்னு சொல்லப்படுது. இதன் அடிப்படையில் அவர் போதைப் பொருள் பயன்படுத்திருக்காருன்னு நுங்கம்பாக்கம் போலீஸ் அவரை விசாரணைக்கு கூட்டிட்டு போறாங்க. நடிகர் ஸ்ரீகாந்துக்கு பிளட் டெஸ்ட் எடுக்க ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க ரிசல்ட் வந்து பார்க்கும்போது தான் அவர் பயன்படுத்தியிருக்காருன்றது கன்ஃபார்ம் பண்ணப்படுது. இதனால அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை விசாரணை பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவர் மட்டும் தான் கன்சியூம் பண்ணாரா, இவர் கூட தொடர்புடையவங்க மற்றவங்க யாராவது இருக்காங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணும்போது தான் நடிகர் கிருஷ்ணாவோட பேரும் அடிபடுது. இப்போ அவரை விசாரணை பண்ணும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இரைப்பை அலர்ஜி இருக்கனால என்னால் போதைப் பொருளை பயன்படுத்த முடியாது, என்னோட இதய துடிப்பே ரொம்ப வேகமாக துடிக்கும், என்னால் அதை பயன்படுத்த முடியாதுன்னு வாக்குவாதம் பண்ணிட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இருந்து போதைப் பொருளை எடுத்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, நான் யூஸ் பண்ணதுக்கான எந்த ஒரு சாட்சியும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் எனக்கு அது பயன்படுத்துகிற பயன்பாடும் இல்லை, நடிகர் ஸ்ரீகாந்த் எனக்கு ஒரு நல்ல நண்பர் மட்டும்தான்னு சொல்லியிருக்காரு. ஜாமீன் கேட்டு நடிகர் கிருஷ்ணா மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இந்த போதை டெம்பரவரியா நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் எஸ்பெஷலி சொல்லணும்னா இந்த ட்ரக்குனால நம்ம எந்த அளவுக்கு ரியல் லைஃப்ல இருந்து தப்பிக்க வைக்குதுன்னு நினைச்சு போய் ட்ரக்ஸ்ல விழுறது, அதை விட 2-3 மடங்கு அதிகமாக நம்ம லைஃப்ல அடுத்தது நம்ம முன்னேற விடாம இந்த போதையிலே இருக்க வச்சு நம்ம லைஃப்பை அழிக்குது. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணும்போது நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு ட்ரை பண்ணுவோம். அப்புறம் நம்ம அதுக்கே அடிக்ட் ஆகி நம்மளோட லைஃபே தொலைச்சிடுவோம். இந்த விசாரணையில் ட்ரக்ஸ் எப்படி இவருக்கு கிடைச்சதுன்னா, பிரதீப்ன்றவருக்கு ஜான் மூலமாக பெங்களூர்ல இருந்து கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அது ஒரு கிராம் 7,000 ரூபாய்க்கு வாங்கி சென்னையில் 12,000 ரூபாய்க்கு வித்திருக்காரு.